தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் அடக்கமுடைமை பதிமூன்றாவது அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குறளின் விளக்கம்: தீயினாலே சுடப்பட்ட புண் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் சுட்ட வடுவானது உள்ளத்தில் ஒருபோதும் மறையவே மறையாது. ஒருத்த வந்து தீயினால் நம்மளை சுட்டுட்டாங்கன்னா அந்த சுட்ட வடு வந்து ஒரு கொஞ்ச நாளில் வந்து மேலே வடுவாக இருக்கும், உள்ள புண்ணு வந்து சுத்தமாக ஆறிடும். அதே மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு கொடுமையான வார்த்தைகள், வடுவான கொடுமையான வார்த்தைகளை சொல்லி நம்மளை திட்டிட்டாங்க, நம்மளை பேசிட்டாங்க அப்படின்னா, கொடும் சொற்களால் நம்மளை சொல்லிட்டா அந்த புண்ணோட வடு மேலே தெரிஞ்சு உள்ள புண்ணு ஆறும். ஆனால் இவருக்கு வந்து அந்த அந்த சொல்லு கொஞ்ச நாளைக்கு அவரை விட்டு போயிருந்தா கூட, ஆனால் உள்ளுக்குள்ளே ஆறாத ரணமாக சுட்ட வடு மாதிரியே இருக்குமா அவரோட மனசுக்குள்ளே, அவரோட காலம் வரைக்கும் இருக்குமா. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறி சுடும் வடு என்றும் ஆறாது. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்து காயம் காலத்தில் ஆறி போய்விடும். ஒரு காலத்தில் வந்து உள்ளத்தால் ஏற்பட்ட காயம் ஆறிட்டா கூட, ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சை சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. இந்த கொடிய சொல்லால் சொல்கிற அந்த வார்த்தை வந்து அவன் நெஞ்சில் வந்து அது ஒரு புண்ணாவே கிடக்குமா, புண்ணாவே இருந்து அது மாறவே மாறாது, ஆறவே ஆறாதான். நெருப்பு சுட்ட புண் கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது.